ஜனநாயகன் படம் சம்பந்தமா ரசிகர் ஒருத்தர் போட்ட ஒரு போஸ்ட் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. மத்திய அரசுக்கு எச்சரிக்கை விடுற வகையில அந்த ஒரு போஸ்ட் அவரு போட்டிருக்காரு. ஆனா அவரு சொன்ன விஷயம் சூப்பரா இருந்தது. சோ அப்படி என்ன சொல்லி இருக்காரு அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ. தளபதியோட ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகல அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்கு. இந்த படம் எப்ப ரிலீஸ் ஆகுதோ அப்பதான் எங்களுக்கு பொங்கல் கொண்டாட்டம் அப்படின்னு ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. படத்தோட சென்சார் சம்பந்தமான வழக்கு ஜனவரி இருபதாம் தேதி மறுபடி விசாரணைக்கு வருது. இப்படிப்பட்ட சூழல்ல ரசிகர் ஒருத்தர் எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லி இருக்காரு அப்படின்னா, மத்திய அரச குறிப்பிட்டு தேர்தலுக்கு முன்னாடியே இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விட்டீங்கன்னா தளபதி விஜய் அப்படின்னு தான் டைட்டில் போடுவாங்க. ஆனா சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறம்தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தோட டைட்டில் கார்டுல மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் விஜய் அப்படிங்கிற பேருல தான் படம் ரிலீஸ் ஆகும். சோ மத்திய அரசுக்கு இதுல எது வசதி அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகர் போஸ்ட் போட்டிருக்காரு. அந்த ஒரு போஸ்ட் இப்ப சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இவரோட போஸ்டர் பார்த்த நிறைய தளபதி ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நீங்க சொல்றது கரெக்ட் தான், தளபதி படம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே வரட்டும், மதிப்பிற்குரிய தமிழ்நாடு முதல்வர் விஜய் அப்படிங்கிற பேருல தான் படத்தை ரிலீஸ் பண்ண வைக்கிறோம், அப்பதான் தளபதியோட பவர் என்ன அப்படிங்கிறது இப்ப இருக்க மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நல்லா புரியும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த படத்தை தடுத்து நிறுத்துறதுனால தளபதிக்குதான் பெரிய பிளஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது அரசியல்வாதிகளுக்கு புரியல. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகி இருந்தா கூட ரசிகர்கள் பார்த்து கொண்டாடிட்டு ஒரு வாரத்துல மறந்துட்டு போயிருவாங்க. ஆனா இந்த படத்தை இப்ப தடுத்து நிறுத்தி மக்கள் ஆதரவை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆமா நண்பா, முன்னாடி இருந்ததை விட இந்த ஜனநாயக படத்தோட பிரச்சனைக்கு அப்புறம் தளபதிக்கு மக்கள் ஆதரவு இன்னும் அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த ஒரு படமே தளபதியை முதலமைச்சர் ஆக்கிரும் போல. அந்த அளவுக்கு தான் அரசியல்வாதிகள் அரசியல் தெரியாம பண்ணிட்டு இருக்காங்க.